வணக்கம். குறைகளோடு படைக்க பெற்றவர்கள்தான் நாம் அனைவரும். திருமணம் முடித்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் கவலைப்படாதீர்கள். கணவன் சரியில்லையே என்று கவலையா? பெண்களே கவலைப்படாதீர்கள். உங்கள் தாயாரும் ஒரு கட்டத்தில் அப்படி கவலைப்பட்டவர்தான். கணவனை திருத்தும் திறமை உங்களுக்கு உண்டு என நினையுங்கள். மனைவி சரியில்லை என்ற கவலையா? ஆண்களே கவலைப்படாதீர்கள். எந்த ஆணுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் விருப்பமான மனைவி கிடைத்ததில்லை. மனைவியை புரிந்து கொண்டு நடக்கும் மனம் வேண்டும் என்று நினையுங்கள். குழந்தை இல்லையே என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கும் பல குழந்தைகள் உங்களுக்காகவே காத்திருக்கிறார்கள் பல இல்லங்களில். பிள்ளை சொன்ன பேச்சு கேட்காமல் இருக்கிறானே என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். உங்கள் கஷ்டங்களை பிள்ளைகளிடம் மறக்காமல் மறைக்காமல் வெளியே தெரியும்படி கஷ்டத்தை உணர்த்துங்கள். சொந்த வீடு இல்லையே என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். இறுதியில் நம்மோடு வரப்போவது எதுவும் இல்லை என நினைத்து வாழும் வரை மகிழ்ச்சியாக வாழுங்கள். தீராத நோய் என்ற கவலையா? கவலைப்படாதீர்கள். மனதில் எந்த நோயும் இல்லை. சந்தோஷப்படுங்கள், சுகமடைவீர்கள். பெற்றோர்கள் சரியில்லை என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். நாளைய பெற்றோராக நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பாடமாக அதை எடுங்கள். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கவில்லை என்ற கவலையா? கவலைப்படாதீர்கள். இன்றைய உலக பணக்காரர்கள் தொண்ணூறு பர்சன்ட் மாணவர்கள் படித்து வேலை கிடைக்காத கிடைத்த வேலையை செய்கிறவர்களை. உடன் பிறந்தோரே துரோகம் செய்கின்றனரா? கவலைப்படாதீர்கள். யாரும் உங்களுடன் கூட பிறக்கவில்லை என நினைத்து விடுங்கள். திருமணம் ஆகவில்லை என கவலைப்படுகிறீர்களா? உங்களுக்கான சிறந்த துணை காத்திருக்கிறது என நீங்கள் விரைவில் சிறந்த துணை அமையும். கஷ்டத்தில் இருப்பவர்களை காப்பாற்றினால் அவர்கள் முதுகில் குத்திவிட்டார்களே என்று கவலைப்படாதீர்கள். உங்களின் கஷ்டகாலம் அவர்களோடு போய்விட்டது என நினையுங்கள். உம் மீதும் குடும்பத்தார் மீதும் அவதூறு சொல்லி துன்புறுத்துகிறார்களா? கவலைப்படாதீர்கள். உலகின் பல சிறந்த மனிதர்கள் மிக கேவலமான துன்புறுத்துதலை எதிர்கொண்டவர்கள்தான். மொத்தத்தில் தன் மனைவியை, கணவனை, குழந்தையை, சகோதரர்களை, பெற்றவர்களை கொலை செய்யும் இவ்வுலகம் நம்மை மட்டும் தங்க தராசிலா வைக்கப் போகிறார்கள். மனிதர்கள் அப்படிதான். எல்லாம் கிடைத்தவர் இங்கு எவரும் இல்லை. சோதனைக்கு அப்பாற்பட்டவர் இங்கு யாரும் இல்லை. ஒவ்வொரு நன்மையும் சோதனை என்ற போர்வை போர்த்தித்தான் வரும். எனவே மற்றவர்களுடன் ஒப்பிடாமல் நமக்கு இறைவன் அருளியதை பொருந்தி கொண்டு வாழ்வோமாக. ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு குறையோடு படை படைக்கப்பட்டுள்ளான். எல்லாம் பெற்றவர் இவ்வுலகில் யாரும் இல்லை என்பதை உணர்ந்து வாழ்வோம். நன்றி.